நீ இதெல்லாமா உனக்கு பிரச்சனை? நீ ஆடியோ வெளியீடு உட்காந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர்லாம் எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுறான், எங்கே எச்சியை துப்புறான், எங்கே இறங்கி ஓரத்தில் நின்று ஒன்று கடிக்கிறான், உன் வேலை மயிராடாது மயிராடா. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா புடிங்கிகளை அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை. பெத்ததாயிர சும்மா வாய மூடிட்டு பேசாம இருக்க மாட்டியா அப்படிங்கிறான். ஆத்தாளப்பன் பேச்சே கேட்காதனால தானே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மிட்டில் இருந்து ஓய்வு பெற்றிருப்பேன், இல்லை வாத்தியாரா போயிருப்பேன் சொந்தக்காரங்க மாதிரி. கேள்வி என்னத்தையாவது பேசுறது. ஆடியோ ஐயோ சீமான ஒழிச்சு போடுவோம் அப்படின்னு. டேய் நீனும் தான் ஒன்னா பேசி பார்த்த, பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த. அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது. அப்பா நான் அப்படி போவேன் இப்போ சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கா அப்படின்ட்டு. அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as a elder, you don't worry, be happy. ஆஹா ஏ அவன் நம்ம முதுக நோண்டி அழுக்க மோந்து பார்க்கிறவன். அவன் மோந்து பார்த்துட்டு நீனு கொஞ்சம் மோந்து பாரு, நீனு கொஞ்சம் மோந்து பாரு. அயோக்கியப்பு. எதை பேசுறது, எது சமூகத்துக்கு பிரச்சனை, எது அவசியம், இதை வெக்கம் இல்லாம மானம் இல்லாம பேசிட்டுக்கிறது. யார் யாரை வச்சிருக்கா, எந்த நடிகை யாரோட போறா, அவளுக்கு பத்து லட்சம் இவன் தான் வாங்கி புரோக்கர் ஏஜென்ட் இந்த மாதிரி, அவ அந்த நடிகை அந்த இதை வச்சு இதை வச்சு உங்களுக்கா எப்படி அவங்க பிள்ளை பொண்டாட்டி ஆத்தால சோறு போடுறவங்களுக்கு மானங்கட்ட நாய். சி என் தங்கச்சி சொல்லிச்சுல்ல, பேசுறது ஏ பெருமாள் ராமர் கேட்கறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில் பெருமாள் கோயில் மாதிரி, படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் மாதிரி, பேசுறது பெரியாரு, அப்புறம் இங்கே போடுறதெல்லாம் கேவலமா பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது. அவனுக்கு ஒன்றும் கிடையாதுடா. இருபத்தி மூணு மீனவனை கைது செஞ்சு போனானே, பேசுனானா பேசுனானா? ஒருத்தனை பேச சொல்ற. தமிழ்நாட்டின் தொல்லியல் ஆய்விற்கு எதற்காக சமஸ்கிருதம்? ஏன்டா சீமானை தவிர ஒருத்தனும் கேட்கல, எதுக்கு? தோண்டி பார்த்தா கீழடியில தெரிந்த எழுத்து, அங்க இருந்த எழுத்து ஓடுகள்ல அங்க இருக்கிற ஆவணங்கள்ல இருந்த எழுத்து தமிழ் எழுத்தா சமஸ்கிருதமா? உனக்கு மனசு வருதாடா? தமிழனின் தொன்ம நாகரிக சுவடு சான்று என்று சொல்ல உனக்கு வாய் வரல. திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற ஏதுடா திராவிட அன்னைக்கு சொல்லு எதுடா? இந்தியாங்கிற நிலப்பரப்பு எது, நாடு எதுரா, சொல்லு எதுரா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஏது, அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஏது? ஆயிரத்தி எண்ணூறுல தான் கன்னடம்ங்கிற மொழியே உருவாகுது.
நீ சொல்றபடி திராவிட மொழின்னு வச்சா கூட. அதுக்கப்புறம் கீழே என்ன, சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும், திராவிட மொழிகள் தெரிந்திருக்க. வாடகை திராவிட மொழி எதுன்னு சொல்ற, எது எது திராவிட மொழி? என் தாய் நிலத்தை தோண்டி ஆய்வு செய்வதற்கு திராவிட மொழி எதற்கு? சமஸ்கிருதம் எதற்கு? நாற்பது உப்பு மூட்டை அனுப்பியிருக்கியே பாராளுமன்றத்திற்கு, மானங்கட்டு நீங்க. போன தடவை முப்பத்தொன்பது உப்பு மூட்டை தூக்கி போடுவாங்க, அப்புறம் முடிஞ்சவொடனே ஏற்றி விடுவாங்க வண்டியில். ஏற்றி இறக்குறதான் அஞ்சு வருஷம் போயிடுச்சு, இப்போ அதை ஏற்றி இறக்குவாங்க. எல்லாம் பேசுற, தமிழ் பேசுற, அது பேசுற, எல்லாம் பேசுற. இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் முகப்பிலே சமஸ்கிருதத்தில், ஆங்கிலத்தில், இந்தியில் கல்வெட்டு இருக்கிறது. ஏன்? உலகத்தின் முதல் மொழி தமிழ், இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று பிரதமர் அவர்களே அவ்வளவு பேசினீங்களே, ஏன் என் தாய்மொழியில் அங்கு கல்வெட்டு இல்லை என்று ஒருத்தன் கேட்கல சீமானை தவிர? ஏன் ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? எவ்வளவு கொடுமை பேர். கேட்க மாட்டார்கள். அங்க எதுக்கு சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு இருக்குது? அங்க எதுக்கு இங்கிலீஷ்ல இருக்குது, இந்தியில இருக்குது? வச்சுக்க, என் தாய்மொழியில இருக்கணும்ல. உலக நாடுகள்லாம் போனா உலகத்தின் முதல் மொழி, மூத்த மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. பேச தெரியுதுல்ல? இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம், பேச தெரியுதுல்ல? அப்போ யாராவது கேட்டிருக்காங்களா பேர்? கேட்க மாட்டார்கள். இன்றைக்கு நீ எங்களை தவிர்த்து விட்டு போவாய், ஆனால் ஒரு நாள் நான் கூண்டுக்கள் நின்று கூவுவதால் என்னுடைய குரல் உனக்கு கேட்கல. ஒரு நாள் நான் கூரை மேலே ஏறி நின்று கூவுற காலத்தை நாங்கள் உருவாக்குவோம். அப்ப நீ என்னை தவிர்த்து விட்டு தள்ளி விட்டுலாம் போக முடியாது. நீ பதில் சொல்லிதான் ஆகணும். யோசிச்சு பாரு, எவ்வளவு தூரம் நம்மளை ஏமாத்தி நகர்த்துறாங்கன்னு பாரு. சட்டம் ஒழுங்கு, சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்காங்கிற கேள்விதான். சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்கா? முப்பத்தி ஒரு நாள்ல, முப்பது நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள். தம்பி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நூத்தி முப்பத்தி நாலு. அதுக்கு பிறகு நம்முடைய பாலகிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய நம்ம கட்சி பிள்ளை நிறைய பேர். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கொலை, வீட்டுல உள்ள புகுந்து கொலை, ரோட்ல நடந்தா கொலை. எந்த கொலையாளியாவது முப்பது வயசுக்கு மேல இருக்கானு மட்டும் பாரு. எல்லாம் இளைய பிள்ளைகள், இளைஞர்கள். ஒரு உயிரை கொல்ல வேண்டும் என்கிற கொடிய சிந்தனை வருதுன்னா அவன் மனநிலை எப்படி தயாராயிருக்குன்னு பாரு. இந்த சமூகம் குற்ற சமூகமாக உருவாக்கப்பட்டு விட்டது. சிந்தனையின் விளைச்சலே சமூகத்தின் விளைச்சலே சிந்தனை. சிந்தனையின் விளைபாடுதான் செயல்பாடுதான் இது போன்ற இழி செயல்கள்.
அப்ப என்ன சொல்றான் ரூசோ? என்ன சொல்றான்? நீ குற்றவாளியை பிடித்து தூக்கில் போடுவதை நிறுத்து, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கில போடுன்றான். அப்ப ஒரு தலைமுறை எப்படி நீ உருவாக்கணும்? இது கொடிய செயல், இதை செய்யக்கூடாது என்கிற சிந்தனை உருவாக்கணும். அந்த எண்ணம் இருக்குமானால் அதை நீ என்கவுண்டர் பண்ணணும், சுட்டுக் கொல்லணும், தூக்கில போடணும், சிறையில போடணும். அப்படி நீ செய்யலையே. நிறைந்த போதையில் தான் அவர்கள் வெட்டுகிறார்கள். சான்று தம்பி ஆம்ஸ்ட்ராங்க சொல்லும் போது ஒரு பெரிய படையோடு இருப்பார். ஒரு மாநில கட்சியின், ஒரு இந்திய கட்சியின் மாநில தலைவர். அவரை போய் அவர் வீட்டு வாசலை வெட்டி கொண்டு விடலாம் என்று அந்த சிறுவர்கள், அந்த இளைய அந்த பிள்ளைகளுக்கு என்ன வருது என்றால், நிறைந்த போதை மயக்கத்தில் இல்லாமல் கத்தியை தூக்கி வெட்டியிருக்க முடியுமா என்பார். வெட்டுறதுல ஒரு டெக்னிக் இருக்கு. அடுத்தவொடனே காலை தான் வெட்டுவான். எடுத்தவொடனே காலை தான் வெட்டுவான். ஏன் காலை வெட்டுவான்? ஓட முடியாது. அப்புறம் மற்றவன்லாம் வெட்டிடுவான். எதையெல்லாம் மற்றவன் கண்டுபிடிக்கிறான், இவன் எதை கண்டுபிடிக்கிறான் பாரு. எத்தனை கொலைகள். ஐயா எடப்பாடி பழனிசாமி தகவல் உரிமை சட்டத்தில் கேட்கிற இருநூறு நாட்கள்ல, இந்த ரெண்டாயிரத்தி நாலுல மட்டும், இருபத்தி நாலுல மட்டும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கொலைகள். இன்னும் இருபத்தி நாலு முற்று பெறல, அதுக்குள்ளே ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கொலைகள். அது கேளுங்க சட்ட அமைச்சர், அதுக்கு எப்படிங்க அரசாங்கம் பொறுப்பு? எதுக்கு தாங்க நீங்க பொறுப்பேற்பீங்க? கள்ளச்சாராய சாவுக்கு எல்லாரும் போய் பார்த்தீர்களே, ஏன் எங்க மீனவ மலைச்சாமி சாவுக்கு ஒரு முத்தம் கூட போய் பார்க்கல? ஏன்? அவன் போகும்போது அங்க தண்ணீருக்கு பதிலாக கள்ளச்சாராயத்தை ஒரு போத்தலை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு செத்து கரவதிங்கன்னு தானா ஒரு வேளை போய் பார்த்துருப்பானோ என்ன. ஆனாலும் நீங்க நம்பிட்டு இருக்கிறது ஒரு நாடு, இதுல ஒரு ஆட்சி நடக்குதுன்ட்டு. ஒரு கொடுமை எனக்கு இல்லை, உனக்கு இல்லை, யாருக்கு பாதுகாப்பு இருக்கு சொல்லு? யாருக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ற நீ? யாருக்கு இருக்கு? தங்கச்சி சொன்ன மாதிரி வழக்கறிஞருக்கு இல்லை. அவர் என்னவோ இருக்கட்டுப்பா, வெட்டி கொலை செய்வதை எப்படி ஏற்கிறது? நாற்பது வெட்டு ஐம்பது வெட்டுன்னா என்ன மனநிலையில் சக மனிதனை வெட்டுவான்? நான் அப்ப பயணம் போயிட்டு இருக்கும்போது எங்க ஊர் ராமநாதபுரத்தில் ஒரு விடுதியில் தங்கியிருந்த ஒரு பையன் வந்து என்னை பார்த்தான். சிறையிலிருந்து இப்போ தானே வந்தேன் அப்படின்னு. என்னடா பண்ணேன்? ஒருத்தர் கொன்னுட்டேன் அப்படின்னு. என்ன பண்ண அப்படின்னு. அதானே ஒரு சின்ன பகையின கோபத்தில் இந்த சாதிய மயக்கத்தில் தான் நான் பண்ணிட்டேன்னே. என்ன பண்ணார்? அப்படி ஓடுனாருன்னா தண்டவாளத்தில் ஓடிட்டே இருந்தார். அப்புறம் அவரை போய் விரட்டி விழுத்தாட்டி வெட்டினேன்னே. ரொம்ப மனசு இப்போ வலிக்கு. என்னென்ன சும்மா வெள்ளரிக்காயை வெட்டின மாதிரி சதக்கு சதக்குன்னு பழக்குது மனித சதை இப்படித்தானே அப்படின்னா. இதுதான் அது.
என் தம்பி சொன்னது மாதிரி ஒரு குற்றவாளி போனால், கார்த்திக் சொன்னார் பாருங்க, குற்றவாளி போனால் அவருக்கு கொடும் தண்டனை இருக்குதுன்னே இல்லை. ஒவ்வொருத்தனும் ஆறு கொலை, ஏழு கொலை, பதினோரு கொலை பண்ணியிருக்கான் திருநெல்வேலியில். தொண்ணூறு நாள் தான் வெளியில வந்துருவான். தொண்ணூறு நாள் தான். ஏன்னா சாட்சி இருக்கணும். இந்த நாடு ஒரு உயர்ந்த நீதியை வச்சிருக்கு. எந்த தவறும் செய், நீதி சான்று இல்லாம செய்யதான். சாட்சி இருக்கா கேட்கும், சான்று இருக்கா இல்ல, ரிலீஸ். நீ எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிச்சுக்கலாம், எத்தனை பேரையும் வன்புணர்வு செய்யலாம், எவ்வளவு வேணாலும் கொலை செய்யலாம், எவ்வளவு வேணாலும் ஊழல் லஞ்சம் பெறலாம். சாட்சி இருக்கா இல்ல, விடுதலை. அப்படி என்ன பண்றான்? ஒரு தொண்ணூறு நாள் இருக்கான் அப்படியே ஜாலியா மாமியாருக்கு போன மாதிரி. யார் காசு? எவன் செத்தானோ அவன் ஆத்தால அவன் சொந்தக்காரன் கொடுக்குற வரி காசெல்லாம் உள்ள உட்காந்து சாப்பிட்டு சீட்டாடிட்டு ஜெஸ் விளையாண்டுட்டு தாய்க்கட்டை விளையாடிட்டு வெளியில வருவான். வந்து வேற அசைன்மெண்ட் போட்டு திருப்பி உள்ள போவான், போட்டு திருப்பி வருவான். கூலிக்கு வேலை செய்யலாம், கூலிக்கு கொலை செய்யலாமா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்திங்க. தண்ணீரால் நனைய வேண்டிய நம் தாய் நிலம் ஏன் ரத்தத்தாலும் கண்ணீராலும் நனைகிறது என்பதை சிந்திச்சு பாருங்க. ரொம்ப கொடுமை, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. கேட்டால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கு, சட்டத்தின் ஆட்சி இருக்குது. ஒரு கேவலம், கேவலம் சொன்னது. கேவலம்னா அது இவன் எங்க திசை திருப்பாங்கிறீங்க? இப்போ இத்தனை பேர் மீனவ மக்கள் வந்து நம்ம மனு கொடுக்குறாங்க, அதான் நீ வர்றாரு. seeman எங்க போறார், யாரை சந்திக்கிறார்? நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ரெட்ஃபிக்ஸ் அந்த உரிமையாளர் ஃபெலிக்ஸ் டெல்லியில் இருக்கிறாருங்க, பிணை கேட்டு அவர் அணைச்சி வச்சிருந்தாரு. கொஞ்ச நேரம் அந்த அலைபேசியை தொடங்கிட்டாருங்க. ஏதோ தொடங்கிட்டார், மனைவி கிட்டே யார்கிட்டயோ பேச. அதை கண்டுபிடிச்சு இது டெல்லியில இருக்குன்னு போய் கைது பண்ணி கூட்டிட்டு வர்ற நீ ஆம்ஸ்ட்ராங்கு மூணு முறை எச்சரிச்சான் உன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு. அப்ப என்ன பாதுகாப்பு கொடுத்த? என்னை கூட தான் உலகம் பூரா இருக்க மக்கள், என் சொந்த என் கட்சி பிள்ளைகள், என் உறவுகள்லாம் பாதுகாப்பா இருங்கண்ணே பாதுகாப்பா இருங்கண்ணேங்கிறாங்க. அது அவன் அதிகாரம் இல்லை, அது சொல்லலாம். நீ பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டிய நீ எச்சரிச்சேன் அப்படின்னா அது என்ன என்ன மாதிரியான பணி? எப்படி பாருங்க. இப்ப வரைக்கும் குற்றவாளிகளை திரட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி துப்பாக்கி சூடா அருணா ஜெகதீசன் தலைமையிலே ஒரு விசாரணை கமிஷன், ஒரு குழு. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையா ஆதிநாராயணன் தலைமையில் ஒரு குழு. தங்கச்சி ஸ்ரீமதி தற்கொலையா, அது கொலையா தற்கொலையா விசாரிக்க ரெண்டு நீதிபதிகள் தலைமையில் ஒரு குழு. அதுபோக சிபிசிஐடி விசாரணை. நல்ல படித்த என் தம்பி தங்கிகள் ஆழ்ந்த அறிவார்ந்து இதை சிந்திச்சு பாருங்க. தங்கச்சி ஸ்ரீமதி இறந்துட்டா, இது உண்மை. அது தற்கொலையா கொலையா, இது நமக்கு எழுகிற சந்தேகம். ஸ்ரீமதியின் கிராமம் சின்னது, அவ படிச்ச கல்லூரி பக்கத்துல. இதை விசாரிக்க எத்தனை காலம், எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம்? அறிவார்ந்த பிள்ளைகள், தமிழ் சமூக சொந்தங்கள் சிந்திச்சு பாருங்க.
எத்தனை நாள் எடுத்துக்கலாம்? காவல்துறை விசாரணையில் என்ன பிரச்சனை? சிபிசிஐடிக்கு மாத்திரம். இந்த மாத்திரம்னாவே ஏன் மாத்திரம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். மாத்தியாச்சு. எவ்வளவு நாள் விசாரணை? இன்னும் முடிவுக்கு வரல. இரண்டு நீதிபதிகள் விசாரணை குழு, எங்க விசாரணை முடிவுக்கு வரல. ஆனால் அந்த நேரத்தில் ஸ்ரீமதி வழக்கு வருகிறது. சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தருகிறது. அது தற்கொலை தான். சிபிசிஐடி விசாரணை முடியல, அறிக்கை வரல. நீதிபதிகள் விசாரணை முடியல, அறிக்கை வரல. அதற்குள் நீதிபதி அது தற்கொலைதான் என்று தீர்ப்பு சொன்னால் எங்க போயிட்டு இருக்குடா உன் நாடு, சட்டம், நீதி, தீர்ப்புலாம்னு யோசிச்சுக்கணும். அவ்வளவுதான் அது. ஆமா சொன்ன மாதிரி இப்ப சொல்லுதுங்க, இப்ப சொல்லுது நீதிமன்றம், தூத்துக்குடியில் நடந்தது அது கொடுமை, அதையெல்லாம் எப்படி சகிக்கிறதுன்னு இப்ப சொல்லு. ஒண்ணு தெரியுமா? அந்த செயலில் ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் பணி இடமாற்றம், பணி உயர்வு. இந்த பல்ல புடுங்கினால ஒரு பல்வீர் சிங், அவனுக்கு பணி உயர்வு, பணி இடமாற்றம். அந்த கள்ளச்சாராய சாவுல ஒரு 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 காவல்துறை அதிகாரியை பணி இடை நீக்கினாங்கல்ல, அவருக்கு பணி இடமாற்றம், பணி உயர்வு. சென்னையில் தலைநகரில் போக்குவரத்து துறைக்கு. இவ்வளவுதான் இந்த ஆட்சியாளர்கள், இவ்வளவுதான். முப்பத்தெட்டு நாற்பது குழுக்களை போட்டிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் இந்த மூன்றரை ஆண்டுகள்ல, மூணு ஆண்டுகள்ல. ஒரு புழு கூட ரெண்டு அங்குலம் அப்படி நகரம்டா, இவன் போட்ட குழு ஒண்ணு கூட நகராது. நீட்டுக்கு எதிராக நீட்டுக்காக விசாரணை செஞ்ச நீதிபதி ஐயா கொடுத்த அறிக்கை என்னாச்சு? அம்மா அருணா ஜெகதீசன் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்காக விசாரிச்சு தாக்கல் செய்த அந்த அறிக்கை என்னாச்சு? இவர்களை மாறி ஒரு கொடுங்கோலர்களை நீ என்னைக்கு சந்திக்க முடியாது. நீ தம்பி கார்த்திக் சொன்ன மாதிரி மின்கட்டண உயர்வு, மின்கட்டண உயர்வுன்றோம், அது எதை நோக்கி நகருதுன்னு பாரு. இப்ப குறிப்பா எப்படி பாரு, பேருந்தை அரசு போக்குவரத்து அரசு பேருந்தை தனியார் மைய தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குற டெண்டர். ஏன் இப்படி கேள்வி? ஏன் நட்டத்துல போகுது? தனியார் எடுத்து என்ன பண்ணுவார்? அவர் லாபத்துல இயக்கிடுவார். இது மாதிரி ஒரு வேலை திட்டத்தை எங்க பார்த்திருக்க? ஒரு ஒற்றை முதலாளி லாப நட்டத்தில் இழப்பில் இருக்கிற போக்குவரத்தை எடுத்து லாபத்தில் நடத்திவிட முடியும். எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்தால் அரசால் அதை லாபகரமாக நடத்த முடியாது என்றால் யோசிச்சு. ஏன்னா தனியார் கொடுத்துடணும். தனியார் கொடுக்கும்போது என் மாணவ பிள்ளைகள் கொடுக்குற இலவச பஸ் பாஸ் இருக்குமா? எடுத்துருவியா? பெண்களுக்கு கொடுத்துருக்க இலவச கட்டணம் இருக்கு, அது இருக்குமா? எடுத்துருவீங்களா? என்னுடைய அருமை சகோதரன் ஈரோட்டில இருந்து ஒரு மூத்த பத்திரிகையில, புகழ்பெற்ற பத்திரிகையில வேலை செய்கிற தங்கவேல் அவர்கள், அவருடைய மனைவி என்னுடைய தங்கை பணி இடமாற்றத்துக்கு வந்திருக்கிறார். அரசு பேருந்துல போறோம், மகளிருக்கு இலவச கட்டணம் இல்லா பயணம். அது சொல்லுது கண்ணீரோட, ஒரு துளி கூட மதிக்கிறது இல்லை என்ன அப்படின்னு. நடத்துனர்கள் எங்களை மதிக்கிறது இல்லை. காரணம் இலவசம். இலவசம் என்ற சொல்லால் நம் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளின் மானத்தை கெடுத்து அவமானப்படுத்தியதான் மிச்சம் இந்த அரசு. அது தனியார். எதை நோக்கி நகர்கிறது என்று பாருங்கள். இப்ப இப்படி பாருங்க, அதானி தமிழ்நாட்டுக்குள் வந்தார். உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர், இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர், மோடி அவருடைய நெருக்கமான நண்பர். அவர் தமிழ்நாட்டுக்குள் வந்தார். யாரை சந்திக்க வந்தார்? எங்கு வந்தார்? எந்ததற்காக, யாரை என்ன நோக்கத்திற்காக சந்திக்க வந்தார்? இது ஏதாவது ஒரு அறிக்கை, ஒரு தகவல், ஒரு தொலைக்காட்சி பேசியது, வாடகை வாய்கள் பேசியது ஏதாவது ஒன்று இருக்க. இப்ப எதுக்காக, எதற்காக வந்தார்? அதான் நீ நினைச்சுக்கலாம், ஆட்சியில் இருக்கிறவன் கையெழுத்து போட்டான் அதனால காட்டுப்பள்ளி துறைமுகத்தை கட்டிடலான்னு. இங்க பிரபாகரன் மகன் ஒருத்தன் நிக்கிறேன், நீ ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. அதெல்லாம் போப்பா, அங்கிட்டு போப்பா. அது மீனவன் பிரச்சனை, அங்க இருக்கிற குடிகள் பிரச்சனை, அது என் நாட்டு பிரச்சனை, என் நிலம் சார்ந்த பிரச்சனை, என் இனம் சார்ந்த பிரச்சனை. இருக்கிற துறைமுகத்தில் என்ன பிரச்சனை? விளக்கு. இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் மீனம்பாக்கத்தில் என்ன பிரச்சனை சொல்லு. அதுக்கப்புறம் நீ பறந்துருட்ட போ. எதற்காக வந்தார் அதை சொல்ல ஏன் இந்த அரசு தயங்குகிறது? பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்குன்னு பாரு. ஒன்றும் இல்லை. இப்ப இங்க இருக்குல்ல, பயன்படுத்துகிற மின்சாரத்தை அளவிடுகிற பெட்டி இருக்குல்ல, எத்தனை அழகு மின்சாரமா பயன்படுத்தி இருக்கணும்னு அளவிடுகிற அந்த பெட்டி, அந்த கருவி பொருத்தி இருக்குல்ல, அது அதானியோட இது. மின் உற்பத்தி ஆற்றதுக்கு தம்பி கார்த்திக் மருத்துவரை தான் பேசினார். அரசியலத்தில் இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள் தனியார் முதலாளிகிட்ட, மத்திய மாநில அரசு கிட்ட இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள், மின் உற்பத்தி நிறுவனங்கள், நிலையங்கள் தனியார்ட்ட இருக்கு. உற்பத்தி தனியார்கிட்ட வந்த போது விநியோகம் தனியார்ட்ட வர எவ்வளவு நேரம் ஆகும்னு யோசிச்சு பார்த்துக்க. இப்ப பெட்டி வந்துருச்சு, எல்லா வீட்டுக்கும் அவன் தான் பொருத்துறான். அதுல எழுதிருக்கு பாரு, அதானின்னு இருக்கும். இருக்கா இல்லையா? இருக்கு.
மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார்ட்ட கொடுக்க இழப்பு இழப்புன்னு காட்டுவார்கள். இப்ப எப்படி போக்குவரத்து என்ன சொல்றாங்க, நட்டத்துல ஓடுது. மின் உற்பத்திக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல இழப்பு, கட்டணம் உயர்ந்து கொண்டே இருக்கு. உயர்த்துங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க நேர்மையான நிர்வாகி, சிறந்த தலைவர். விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்பாக இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருந்தால் உங்களை பாராட்டலாம். அந்த பாட்டை வச்சு ஓட்டிட்டாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள். அது கைது இது கைது சண்டாளன்னு பாடக்கூடாது. பாடல பாடல விடு, வேற பாட்டு பாடுவோம். கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி பாடுவோம். என்னது? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி. எப்படி இந்த பாட்டு இன்னையிலிருந்து உலக புகழ் பெறும். பல பேருடைய அழைப்பு வழியா இருக்கும். என் மேல ஒரு வழக்க போடு, போடு வா. என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். ஒரு எடுத்தோன்னா பாரு, அதான் சேட்ட மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு. இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லிருச்சு. எதிரா உங்க மேலிடம், பல மேலிடம் கீழிடமா இருக்குடாப்ப. போய் பீச்சில் போய் பாடுறா, அம்மா மேலிடம் கீழிடம். வரலாற்றின் கால சக்கரங்கள் சுரண்டு கொண்டுதான் இருக்கிறதுங்கிறார் எங்க தலைவர். இன்னைக்கு மேல இருக்க, நான் வீதியில இருக்கேன். ஒரு நாள் நீ வீதியில் நிப்ப, நான் மேல நின்று நீ கத்திக்கிட்டு இருப்ப, நான் அங்க இருப்பேன். ஐயோ அப்படி பேசிட்டாரு. ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர், அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணின் நிழலை தொட்டறிய மாட்டார். தமிழ்நாட்டு பாட நூல்ல இருக்கு சண்டாளன். சண்டாளன்னா யாருன்னு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதியார். தாயை நிந்தித்தவன், தந்தையை வெறுத்தவன், இதெல்லாம் சொல்றாரு. அது அது ஒரு இழி சொல். சரி வேணாம் விட்டுருவோம். இன்னையிலிருந்து சண்டாளன்னு பாடாதீங்க, கொடும் சனியன்னு பாடுங்க. பாடிட்டு போங்க. வேற ஏதாவது வரி வேணும்னா கேளுங்க, எழுதி அனுப்புறேன்.
நாட்டுக்கு இதெல்லாம் பிரச்சனைங்க, இவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை. இந்த நாடு அனுபவிக்கிற பெரிய மீனவர் படுகொலை காரணமே இவங்க தாங்க. கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டு கொடுத்தவன் காங்கிரஸுங்க, கொடுக்கும்போது கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுகங்க. அது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கிட்டு மஞ்சள் குளிச்சிட்டு இருக்கோம். நானூறு டிஎம்சி வந்துகிட்டு இருந்ததுங்க கர்நாடகாலேருந்து நமக்கு தண்ணீர், நானூறு டிஎம்சி. அது பத்தாதுன்னு வழக்கு போட்ட பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள், அம்மையார் இந்திரா காந்தி பிரதமர். அப்போ முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சி விடுகிற ஒரு முறை இருந்தது. அதில் கலைச்சி விட்டுருவாங்கன்னு தான் கச்சத்தீவை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தார், பொறுமையாக இருந்தார். ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான தொண்டனை கூட்டி மாநாடு போடுற நீங்கள் ஏன் கச்சத்தீவை கொடுக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் போடல, ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யுது. அன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்துக்குள் பேசின ஒரே மான தமிழன் மரத்தமிழ் வீரன் எங்க தாத்தா மூக்கையாத்தேவர் மட்டும்தான். ஒருத்தனும் பேச.